விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்றைக்கு மாலை மணி நாலு மணி இருபத்தி எட்டு நிமிட அளவிலே பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலே கும்ப ராசிக்கு Rahu வருகின்றார். அதே நேரம் உத்தரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலே சிம்ம ராசிக்கு Ketu வருகின்றார். இவைகள் பின்னோக்கி செல்கின்ற கிரகம். மீனத்திலிருந்து கும்பத்திற்கு வருகின்றார், கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு செல்கின்றார். இப்படி வருவதனாலே பின்னோக்கி செல்கின்ற இந்த கிரகங்களுடைய ஆதிக்கத்தான் தான் நமது வாழ்க்கையிலே நாம் முன்னோக்கி செல்ல வழிபிறக்கிறது என்பதை இப்பொழுது நாம் உணர்ந்திருக்கின்றோம். மக்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த Rahu Kethu Peyarchi இப்பொழுது வந்துவிட்டது. Rahu வைப் போல பொறுப்பானும் இல்லை, Ketu வைப் போல கெடுப்பானும் இல்லை என்பது பழமொழி. சரி, இதை பார்க்கின்ற பொழுது நமக்கு என்ன நினைவு வரும்? Rahu என்பவர் ஒரு கொடை வள்ளலை போலவோ, Ketu என்பவர் ஏதோ கெடுதல் செய்பவர் போலவோ நமக்கு தோன்றும். ஆனால் அப்படி நாம் நினைக்க கூடாது. Rahu உள்ளபடியே கொடை வல்லம்தான். ராலிதசை நலம்தான் ரோகதிசை என்பார்கள். மிக அற்புதமான பலன்கள் பலருக்கும் வந்திருப்பதை அனுபவத்திலே நான் பார்த்திருக்கின்றேன். Ketu என்பவர் ஞானகாரகன். லக்னத்தில் ஒருவருக்கு Ketu இருந்தால் ஞானம் விருத்திக்கும், உலக புகழ்பெற்ற அளவுக்கு வருவார். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ராஜகிரகமாக விளங்கக்கூடிய அந்த ஞானகாரகனாக விளங்கும் Ketu வை நாம் கெடுப்பார் என்று சொல்லக்கூடாது. ஆகையினாலே Ketu வை போல கெடுப்பானும் இல்லை என்று நாம் சொல்லலாம். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே அதை நல்லதவர் ஆவதும் தீயவர் ஆவதும் அன்னை வளர்ப்பதில்லை என்று ஒரு பாடல் உண்டு. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது எந்த கிரகமும் நல்ல கிரகம்தான் வானில் உதிக்கையிலே அதை நல்லது என்பதும் நல்லது செய்வதும் தீயது செய்வதும் நாம் வணங்கி மகிழ இல்லை என்று நான் சொல்லுவது வழக்கம். எதிரியாக இருந்தால் கூட நான் கைகூப்பி தொழுதால் அவர் நண்பராக மாறிவிடுகிறார் அல்லவா? அதை போல எந்த கிரகமாக இருந்தாலும் நீங்கள் அவர் புதிய வழிபாடுகளை மேற்கொண்டால் Rahu Ketuக்கள் கிள்ளி கொடுக்காமல் உங்களுக்கு அள்ளி கொடுக்கும் ஆற்றலை வழங்கும். அப்படிப்பட்ட அந்த யோகம் தரும் Rahu வும் Ketu வும் இப்பொழுது பயிற்சியாகி வருகின்ற பொழுது பணமழையிலே ராஜ நன்றாக பலம் பெற்றிருப்பவர்களுக்கு யோகம் தரும் விதத்திலே அமைந்திருந்தால் பணமழையினை நனைவார்கள், பாசமழையினை நனைவார்கள். தினந்தோறும் அவர்களுக்கு திருநாளாகவே காட்சியளிக்கும். அது மட்டுமல்ல, தொழிலிலே லாபம், புத்தக துறங்குகின்ற வாய்ப்பு, அரசியல் புதலத்திலே தனி முத்திரையை பதிக்கின்ற விதம், தலைமை பதவிகள் என்றெல்லாம் வரப்போகிறோம். அகில உலக புகழ் கிடைக்கும் அளவுக்கு Rahu Ketuக்களின் ஆதிக்கம் ஒருவருக்கு பலம் பெற்றிருந்தால் இருக்கும். சுய ஜாதகத்திலே ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரண்டு ஆகிய இடங்களிலே Rahu Ketuக்களின் ஆதிக்கம் இருந்தால் சப்பதோஷம், கால சப்பதோஷம், Rahu Ketuக்களுக்கு இடையில் இருந்தாலும் அதே போன தோஷம் என்றெல்லாம் சொல்வார்கள். ஆனால் அதற்காக இந்த கவலைப்பட வேண்டாம். Rahu Ketuகளுக்குரிய சப்ப சாந்தியை முறைப்படி செய்தால் அந்த Rahu Ketuக்களால் உங்களுக்கு மிகுந்த நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். Rahu Ketuகளுக்கு சுய பல.